அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்தினுடைய நேரம் இந்த மூன்று திக்ருகளையும் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் வேகமாக நமக்கு அல்லாஹ் பதில் வழங்குகின்றான். நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் சீர்படுத்தி தரக்கூடிய மிகவும் அற்புதமான மூன்று திக்ருகளைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்தினுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தஹஜ்ஜத் நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் அல்லாஹ் கீழ்வானுக்கு இறங்கி வருவதாகவும் அல்லாஹ் கேட்கின்றான், என்னை அழைக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா? அவர்களுக்கு பதில் வழங்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் உதவி தேடுபவர்கள் யாரும் இல்லையா? அவர்களுக்கு உதவி செய்ய நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் ஆரோக்கியத்தை கேட்பவர்கள் யாரும் இல்லையா? அவர்களுக்கு ஆரோக்கியத்தை வழங்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்று அல்லாஹ் கீழ்வானுக்கு வந்து கூறுவதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவ்வாறு பல சிறப்புகள் இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்திற்கும் தஹஜ்ஜத்தினுடைய தொழுகைக்கும் கூறப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டுமா? இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் துஆக்களை கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய துஆக்களை கபூல் செய்வான். இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் ஓதப்பட வேண்டிய மிக முக்கியமான மூன்று திக்ர்கள். அதில் முதலாவது திக்ர் யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த திக்ரை ஓதுவோம். அதே போன்று இரண்டாவது திக்ர் யா கனியு யா முக்னி, யா கனியு யா முக்னி என்று வரக்கூடிய இந்த திக்ர் இதுவும் மிக முக்கியமான ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று மூன்றாவது திக்ர் யா வஹ்ஹாபு யா ரஸ்ஸாக்கு, யா வஹ்ஹாபு யா ரஸ்ஸாக்கு என்று வரக்கூடிய இந்த திக்ர். இந்த மூன்று திக்ர்களும் இதிலே மொத்தமாக ஆறு அல்லாஹினுடைய இஸ்ம்கள் இருக்கின்றது. அல்லாஹினுடைய அழகிய திருநாமங்கள் ஆறு இருக்கின்றது. இதனை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான்.